வீடு வந்து சின்னதாக இருந்தால் தான் ஒரு அந்த வீட்டில் உள்ளவங்க உறவு உறவு முறை நல்லாயிருக்கும். வீட்டை விட்டு வெளியே வந்தால் மற்றவங்கள பார்க்கணும். ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனி வீடுன்னு நம்ம சொல்லிட்டோம். அது மாதிரி வீட்டை நீங்கள் உங்கள் சின்ன வீடாக இருக்கணும். அந்த தனி வீடு கூட சின்ன வீடாக தான் இருக்கணும். ஒரு சிறிய வீ சிறிய அளவு கொண்ட வீடாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு பத்தடி அகலம், பத்தடி நீட்டம், அதுதான் படுக்கை அறை. இதுதான். அப்புறம் ஒரு குளியலறை, ஒரு சமையலறை. சமையலறை எல்லாமே சின்னது தான், தேவையான அளவுக்கு தான் இருக்கணும். அப்புறம் ஒரு கழிவறை. இவ்வளோ தான் வீடு. இப்படித்தான் வீடு இருக்க வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வந்தால் நம்ம இன்னொருத்தர் இன்னொருத்தர் வீட்டோட வாசலை பார்க்கணும், அல்லது அவங்க வீட்டில் வெளியே நின்னாங்கன்னா அவங்கள பார்க்கணும். அந்த மாதிரி உறவு முறைக்கு வந்து எளிதாக இருக்கணும்னா வீடு வந்து எப்போவுமே எளிமையாக இருந்தால்தான் வீ அந்த வீட்டில் உள்ளவங்களோட உறவு முறை நல்லாயிருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ரொம்ப பெரிய பங்களாலாம் கட்டியாச்சுன்னா அவர் ஒரு ரூமில் இருப்பார், இவர் ஒரு ரூமில் இருப்பார். ஒருத்தர் ஒருத்தர் வெளியே வந்தால் யாரும் யாரையும் பார்த்துக்க முடியாது. பார்த்துக்க முடியாத சூழ்நிலையை நேரடியாக பார்த்துக்கொள்ள முடியும். ஃபோனில் வேணால் நம்ம யார் வேணாலும் பேசிக்கலாம், அது வேறு விஷயம். நேரில் பார்க்கணும், நிஜத்தை பார்க்க வேண்டும். நிஜத்தை பார்ப்பதற்கு அந்த ஒரு வாய்ப்புள்ள மாதிரி அது வந்து ரொம்ப பங்களாக்கள்லாம் அரண்மனையெல்லாம் கட்டினீங்கன்னா ஒருத்தர் பால்கனியில் இருப்பார், ஒருத்தர் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருப்பார், இன்னொருத்தர் வந்து செகண்ட் ஃப்ளோரில் வீடு கட்டிகிட்டு இருப்பார். அது மாதிரி பெரிய பங்களாக்கெல்லாம் கட்டினாக்கா உறவு முறை ஒருத்தர் ஒருத்தர் நேரடியாக நிஜமாக பார்த்து கொள்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். ஃபோனில் வந்து நம்ம இங்கேருந்து கூட நம்ம டெல்லியில் இருக்கவங்ககிட்ட கூட தான் பேசலாம், சென்னையில் இருக்கவங்ககிட்ட இருந்து கோயம்புத்தூரில் உள்ளவங்ககிட்ட தான் பேசலாம். ஃபோனில் யார்கிட்ட வேணாலும் நம்ம பேசலாம். ஃபோனில் பேசுகிறதுக்கும் அவங்க ஒரு வீட்டில் குடியிருக்கிறவங்களுக்கும் ஒரு வித்தியாசம். அப்போ ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க, அதே நேரத்தில் பெரிய பங்களாக்களில் கட்டுறாங்க. ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கார், ஒருத்தர் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கார். அப்போ ஃபோனில் அவங்க பேசிக்கலாம் அப்படின்னா அதுக்கு அப்போ கோயம்புத்தூரில் இருக்கிறதுக்கும் ஒருத்தருக்கு சென்னையில் இருக்கிறவர்கிட்ட பேசுகிறதுக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. கோயம்புத்தூரில் இருக்கிறவர் வந்து சென்னையில் உள்ள ஒருத்தர்கிட்ட ஃபோன் ஃபோனில் பேசுகிறதுக்கும், ஒருத்தர் தனது வீட்டில் பெரிய வீடாக இருக்கிற தன்னுடைய வீட்டில் இவர் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருப்பார், அவர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருப்பார், அவர்கிட்டையும் ஒரு ஃபோனில் தான் பேசுவார். அப்போ பக்கத்தில் இருக்கிறோங்கிறதுக்கு என்ன ஏதாவது நன்மை இருக்கிறதா என்ன? எதுவுமே இல்லை. ஒரே வீட்டில் இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்குள்ள என்ன நன்மை இருக்குது? எந்த நன்மையுமே இல்லை. ஒரே வீட்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து தொலைவில் தானே இருக்கிறீர்கள். ஒரே வீட்டில் இருந்தாலும் நீங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கீங்க, அவர் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கார், இவர் வந்து அவர் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கார். யாருமே நிஜமாக பார்த்துக்கவே முடியாது. பார்த்துக்கவே இல்லாமல் யா அவர் வர்றதும் தெரியாது, இவர் போகிறதும் தெரியாது. இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. அதனால் எளிமையாக வீடை கட்ட வேண்டும். வீட்டை விட்டு வெளியே வந்தால் இன்னொருத்தரை பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருக்கணும். அந்த வீட்டில் உள்ள இன்னொருத்தரை பார்க்க, ஒரு குடும்பத்தில் உள்ள இன்னொருவரை பார்ப்பதற்கு வாய்ப்பு இருக்க வேண்டும். அந்த மாதிரி வீடு இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு குடும்பம்னா என்ன, ஒருத்தரை பார்த்தாலே வந்து உங்களுக்கு ஒரு உறுதி, மனசில் சந்தோஷம் கிடைக்கும். ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் ஒருவர் ஒருவர் நிஜமாக பார்த்து கொள்ளும்போது ஒரு தைரியம் வரும், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம் வரும், கூடுதல் பலத்தை நீங்கள் உணர்வீர்கள்.
அதனால் ஒரு வீட்டை எப்போவுமே பெருசாக கட்டவே கூடாது. நிஜமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வதற்கு, நேரடியாக பார்த்து கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படுற மாதிரி திட்டமிட்டு அந்த வீட்டை கட்ட வேண்டும். ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில், ஒருத்தர் செகண்ட் ஃப்ளோரில், ஒருத்தர் மொட்டை மாடியில் இப்படி இருந்தால் எப்போ வராரு, எப்போ போகிறாரு, லிஃப்ட்டில் ஏறி மேலே போயிடுறாரு, எப்போ வராரு, எப்போ வர, எப்படிப்பா இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு எப்போவாவது ஒரு வாட்டி தான் பார்த்துப்பாங்க. பார்த்துக்கிட்டா கூட பேசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி அதனால் பெரிய வீடு கட்டக்கூடாது, பெரிய வீடாக கட்டக்கூடாது. பங்களாக்கள், அரண்மனை, பணம் இருக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டை வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறதுக்கு, அடிக்கடி பார்த்துக்கிறதுக்கு, சந்திப்பதற்கு ஒரே ஃப்ளோர் கூட போதும். ஃபஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர்லாம் தேவையில்ல, ஒரே ஃப்ளோர். அப்புறம் எல்லோரும் ஒன்று கூடுற மாதிரி மொட்டை மாடி அப்படின்ற மாதிரி போதும். அது மாதிரி அடிக்கடி நிஜமாகவும் நேரடியாகவும் சந்தித்து கொள்வதற்கு, பார்த்து கொள்வதற்கு அப்போ தான் பேச தோணும். அப்போ தான் இப்போ ஒன்றா அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். மகிழ்ச்சி, யார் எங்கே இருக்கா, எந்த ரூமில் இருக்கா தெரியலையே, ஏன் அவர் வந்து பால்கனியில் இருப்பார், இல்லைன்னா வந்து அங்கே இருப்பார், மொட்டை மாடியில் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து இருக்கக்கூடாது. அது வந்து அது அது ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் இருந்தால் கூட அவர்கள் தொலைவில் இருப்பதாகத்தான் அது பொருள்படும். அதனால் ஒரே குடும்பமாக இருப்பதால் உள்ள எந்த ஒரு நன்மையை வந்து ஒரே குடும்பமாக ஒரே வீட்டில் இருக்கிற இருப்பதால் ஏற்படுகிற நன்மைகளை நாம் அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ பணத்தை போட்டு பெரிய வீடு கட்டி கடைசியில் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்க முடியல, ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க முடியல, சிரிச்சிக்க முடியல, ஒன்றா சந்தோஷமாக இருக்க முடியல அப்படிங்கிற மாதிரி ஆகிடும்.